கிறிஸ்தவ உறவுகளுக்கு வணக்கம். இன்று நாம் சிந்திக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், மனிதர்கள் ஏன் கடவுளை வணங்குகிறார்கள் என்பதே. கடவுளிடம் எதையாவது ஒன்றை எதிர்பார்த்தே மனிதர்கள் கடவுளை வணங்கி கொண்டு வருகிறார்கள். அது எந்த மதமாக இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு தேவைக்காக கடவுளை வணங்கி வருவதுதான் இன்றைய மனிதர்களுடைய வழக்கமாக இருக்கிறது. பொதுவாக மனிதர்கள் கடவுளிடம் கேட்கக்கூடிய மிக முக்கிய மூன்று காரியங்கள் என்னவென்றால், ஆரோக்கியம், செல்வம், மகிழ்ச்சி. ஹெல்த், வெல்த், ஹாப்பினஸ் என்று சொல்லுவார்கள். இந்த மூன்று காரியங்களை தவிர வேறொன்றும் மனிதர்கள் கேட்பதில்லை. இதுவே அதற்குள்ளே உள்ள பிரிவுகளிலே மக்கள் கேட்டுக்கொண்டு இந்த கடவுளை வணங்கி வருகிறார்கள். நீதிமொழிகள் எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது வசனம் சொல்லுகையில், என் மீது அன்பு கூறுவோருக்கு செல்வம் வழங்குகின்றேன், அவர்களுடைய களஞ்சியங்களை நிரப்புகின்றேன் என்று நீதிமொழிகள் புத்தகத்திலே கடவுள் சொல்லியிருக்கிறார். மேலும் நீதிமொழிகளில் சொல்லப்பட்ட இந்த வசனத்தை நாம் நன்றாக புரிந்து கொண்டால், நாம் அவரோடு அன்பு வைத்து அவரிலே பிரியமாக இருக்கும்போது நம்முடைய தேவைகளை, அதாவது செல்வத்தை வழங்குகிறார் என்பதை நாம் உணர வேண்டும். நீ திருப்பாடல்கள் முப்பத்தி ஏழு நான்கிலே சொல்லும்போது, ஆண்டவரிலே மகிழ்ச்சி கொள், உன் உள்ளத்து விருப்பத்தை அவர் நிறைவேற்றுவார். நம்ம என்ன மனசுக்குள்ளே நினச்சி ரொம்ப நாளாக ஏங்கிட்டு இருக்கோமோ அதை கண்டிப்பாக அவர் செய்வார். ஆனால் கடவுளோட நம்ம கடவுள்கிட்ட ஐக்கியமாக இருந்து கடவுள்கிட்ட நம்ம விருப்பத்தை கேட்பது அவசியமாக இருக்கிறது. மேலும் சீராக் ஞானம் முப்பது பதினாறிலே சொல்லும்போது, உடல் நலத்தை விட உயர்ந்த செல்வமில்லை, உள்ள மகிழ்ச்சியை விட மேலான இன்பம் இல்லை. எனவே இன்றைக்கி மிகச்சிறந்த செல்வம் ஆரோக்கியம்தான் அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். நிறைய பேர் இந்த கொரோனா சமயத்தில் கோடிக்கணக்கான சொத்து இருந்தது, ஆனால் அவங்கள ஒரு எதிர்ப்பு சக்தி இல்லாத காரணத்தினால இறந்து போயிட்டாங்க, பல்வேறு வியாதிகள் காரணமாக. அதனால் ரொம்ப உடல் வலிமை மிக மிக முக்கிய ஒன்றாக இருக்கிறதை நாம் கவனிக்க வேண்டும். நம்ம எப்போவுமே கடவுள்கிட்ட நம்மளுடைய தேவையவே கேட்டு ஜெபிக்கிறதை விட, நம்ம தேவையில்லாமல் கடவுள் என்ன நினைக்கிறாரோ அது பூமியில் நடக்கட்டும், உம்முடைய சித்தம் இந்த பூமியிலேயும் நிறைவேறட்டும் நம்ம வாயில் சொல்கிறது மட்டும் இல்லை, அதுக்காக தினந்தோறும் ஜெபிக்கிறது ரொம்ப அவசியமாக இருக்கிறது. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவிலே நான் உங்களை சந்திக்கிறேன்.